பிடித்த சிந்தை, சிக்கன பிடித்தேன். மாணிக்கவாசகர் ஒவ்வொரு பாடலையும் அந்த 10 பாடலையும் என்ன சொல்வாரு? சிக்கன பிடித்தேன். பிடிச்சுட்டு அப்படி விடக்கூடாது, அப்படி உடும்பு போல பிடித்து கொள்ளணும். சாமி எப்படி பிடிக்கணும்? உடும்பு மாதிரி பிடிக்கணும். நம்ம இப்ப எப்படி இருக்கிறோம்? குரங்கு மாதிரி இருக்கிறோம். ஒன்றை விட்டு ஒன்றை பற்றுது. இப்ப கும்பிடுவோம், அடுத்த செகண்ட் போயிட்டா வேற எதுக்காச்சும் ஓடுவோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. மனமானது எப்படி இருக்கணும்? உடும்பு எப்படி பிடிக்குமோ, நீங்க உடும்பை போய், அது கண்ணப்ப நாயனார் புராணத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிளையில போய் அந்த உடும்பு மாட்டிக்கும், கங்குல. இப்படி சமதளத்திலேயே உடும்பு இருந்தா அது எடுக்க முடியாது. அது போய் நல்ல ஒரு இக்கட்டான ஒரு இடத்துல போய் இருக்கிற உடும்பை எடுக்க முடியுமா? அது போல அவர் இறைவனிடத்துல பற்றி இருக்கிறாருன்னு பாருங்க. அவருடைய அன்பு எப்படி இருக்குதான் இறைவனிடத்துல அப்படி இருக்குது. ஒரு அந்த ஒரு இடுக்கல மாட்டிய உடும்பு போல அப்படி சிக்குன்னு பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி பிடிக்கணும் இறைவன். அப்படி பிடிச்சிக்கிறார். சிந்தையெல்லாம்.